கூட்டத்துல கலந்ததுன்னு கொடுத்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthiga Ramkumar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். கா காலையில் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது படத்தை போட்டு விட்டுட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா சன் டிவியில் நைன்டிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச சூரிய வம்சம் தான் ஓடிட்டு இருந்தது. நான் இந்த படத்தை கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஒரு இருபது முப்பது வாட்டியே பார்த்துருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் எத்தனை டைம் பார்த்தாலும் எனக்கு வந்து இந்த படம் வந்து சலிக்கவே செய்யாது. அவ்வளோ ஃபேவரட்டான மூவி. அப்படியே படத்தை வந்து கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டே ஸோ எந்திரிச்சு போகிறதுக்கும் மனசில்ல, வேலையை அப்படியே விட்டுட்டு இருக்கவும் மனசில்ல, அப்படி தான் இருந்தது. எனக்கு ஏதாவது பிடிச்ச படம்லாம் போட்டாங்கன்னா நான் வந்து அதை ஸ்கிப் பண்ண மாட்டேன், உட்காந்து பார்ப்பேன். ஏன்னா ஜென்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது வெளியில் போவாங்க, இல்லைனா வீக்கெண்டுக்கு எங்கேயாச்சும் வேறு ஏதாவது பிளான் பண்ணுவாங்க கொலீக்ஸ் கூட. பட் நமக்கு வந்து அந்த மாதிரி எந்த சான்ஸும் மேக்ஸிமம் கிடைக்காது இல்லையா? அதனால எனக்கு ஏதாவது பிடிச்ச படம் போட்டாங்க அப்படின்னா நான் வந்து எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டு நான் வந்து அந்த படம் ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அந்த கேப்பில் ஆடெல்லாம் போடுவாங்கல்ல, அந்த கேப்பில் போயிட்டு போயிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து முடிச்சுட்டு வந்து உட்காந்துப்பேன். இல்லைனா படத்தை பார்த்துட்டே காய் ஏதாவது நறுக்கிறது, வெங்காயம் உரிக்கிறது அந்த மாதிரி பார்த்துட்டு அப்படியே படம் பார்த்துட்டு இருப்பேன். அப்படியே அந்த கேப்பில் வந்துட்டு இன்றைக்கி காலையில் வந்து ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. மூணு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ராகி மாவு முளைக்கட்டி அரைச்சி கொடுக்கணும், அதே மாதிரி சோளம், அதே மாதிரி திணை வரகு, இது ரெண்டும் சேர்த்து அரைச்சி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. சரி, முளை கட்டுறதுக்காக ராகியும் சோளத்தையும் மட்டும் ஊற வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு அரிசியை வந்து கழுவி நல்லா வெயிலில் காய வைக்கிறதுக்காக எடுத்து வச்சிட்டேன். அரிசி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு ஏழு டைம் வந்து கழுவுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அரிசியில் வந்து நார்மலாகவே மில்லட்ஸில் வந்து கொஞ்சம் கல் நிறையா இருக்கும். அதுவும் இல்லாமல் அழுக்கு வந்து நார்மலாகவே அந்த அரிசியில் நிறைய தான் இருக்கும். ஏன்னா அது ஃபுல்லுமே அன்பாலிஷ்டு தான். அதனால ஒரு ஆறுலேருந்து ஏழு வாட்டி நல்லா கழுவிட்டு வெயிலில் வந்து கொஞ்சம் நேரம் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து காய வச்சுட்டு கேப்பையும் சோளம் மட்டும் தண்ணி ஊற்றி நைட்டு வரைக்கும் ஊற வச்சுட்டு நைட்டுக்கு அப்புறமா முளை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்து வச்சுட்டேன்.
எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறிச்சு அப்படின்னா முளை கட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக வந்துடும். நான் வந்து காலையில் ஒரு பத்து மணி அப்படிங்கும் போதெல்லாம் ஊற போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்த gulab jamun பவுடர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக பத்து நாள் இருக்கும் அப்படியே இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ஏதாவது செஞ்சிடலாம், அது அப்படியே இருந்ததுனாலும் எக்ஸ்பைரி ஆகி டைம் வந்து வேஸ்ட் ஆகிடும்ல, அதனால ஒரு ஸ்பெஷல் டே இல்லைன்னா கூட எனக்கு செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் என்னன்னா பதம் மட்டும் மாறிடுச்சு. கொஞ்சம் வந்து தண்ணி வந்து சாரி பால் வந்து கூடுதலாக ஊற்றிட்டேன், ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சு. பட் அதை கூட கோதுமை மாவு போட்டு மேனேஜ் பண்ணியாச்சு. இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கொலீக்ஸ்க்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். பட் இப்போ வந்து அதை வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு பர்சனல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ரெஸ் வேண்டாம் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் இவங்களுக்கு மட்டும் நான் ஏன் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்துட்டேன் அப்படின்னா, இவங்க வந்து ஃபஸ்ட்லேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ண டைம்லேருந்தே இவங்க வந்து எனக்கு ஒரு கஸ்டமராக இருக்காங்க. என்ன வேணும்னாலும் இவங்களுக்கு மட்டும் பர்டிகுலராக கேட்பாங்க. அதனால சரி இவங்களுக்கு மட்டும் நம்ம வேண்டாம்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் நான் வந்து செய்கிறதுக்காக ஓகே சொன்னேன். Gulab jamun மாவு ஃபுல்லுமே நான் வந்து ஒரு பவுலில் கொட்டிட்டு பால் மட்டும் தேவையான அளவுக்கு லைட்டாக வெது வெதுப்பான சூட்டில் சேர்த்துக்கிறேன். பட் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா நிறைய சேர்த்துட்டேன், அளவு தெரியாமல் சேர்த்துட்டேன். ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சு, பால் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியான மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு கோதுமை மாவு போட்டு மேனேஜ் பண்ணியாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து திருடுறது, பொய் சொல்கிறது, ஒருத்தரை ஏமாத்துறது இது மட்டும்தான் தப்பு. மற்ற எந்த விஷயமுமே நம்ம எஃபர்ட் போட்டு அதில் இன்கம் பார்க்குற எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான வழி தான். நம்ம வந்து யாரையும் திருட போகிறதில்ல, ஏமாற்ற போகிறதில்ல. பட் நம்ம நினைக்கலாம் இதுலலாம் என்ன இன்கம் வந்துட போகுதுன்னு. பட் அதான ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும், சின்ன விஷயமா இருந்தால் கூட அது நம்ம ஏர்ன் பண்ணும்போது சந்தோஷமாக தான் இருக்கும். அதை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு மட்டும் போட்டு மேனேஜ் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருக்குன்ட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் வந்து ஓரமாக வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு பாகு வந்து காய்ச்சறதுக்காக பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு நான் நாட்டு சக் சாரி வெள்ளை சக்கரை எடுத்துக்கிறேன். மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பட் நான் இதையுமே வந்து கொஞ்சம் வந்து பதம் வந்து மிஸ் பண்ணிட்டேன். திரும்பவும் தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்தேன். பாகு வந்து ஒரு பக்கமாக ரெடி ஆகிட்டு இருந்தது. அட் the same டைமில் கையில் வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெய் மட்டும் தேய்ச்சிட்டு gulab jamun வந்து உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து கொஞ்சம் சின்னதாக ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் பொரிச்சு எடுக்கும்போது ஊறினதுக்கப்புறமா ரொம்ப பெருசாக இருந்தது, பால் மாதிரி வந்துடுது. அதனால வந்துட்டு எனக்கு தெரியல. ஸோ நான் ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு வந்து பிரேக் விட்டுருச்சு. ஏன்னா நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அதிகமாக ஸ்வீட் செய்கிறது, அதிகமாக ஆயில் ஃபுட் எடுக்கிறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எப்பயாவது நினச்சி ஆசைப்பட்டு செஞ்சால் உண்டு. மற்றபடி ஃப்ரீக்வெண்ட்டாக எப்போ செஞ்சாலும் அந்த பக்குவம் மாறாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பக்குவம் கண்டிப்பாக எனக்கு இந்த விஷயத்தில் கிடையவே கிடையாது. நமக்கு எந்த அளவுக்கு வந்து பாலெல்லாம் தேவையோ அந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். பொரிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த பாகு வந்து வச்சிருக்கோம்ல, அந்த பாகுல வந்து நல்லா ஒரு half an hour to one hour நல்லா ஊற வச்சு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னால சிம்பிளான gulab jamun ரெடிங்க. எனக்கு வந்து இப்படி தான் தெரியும், இதுவே நல்லா தான் இருந்தது.
எந்த ஒரு பொருளையுமே இது நல்லா இல்லை வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே யோசிக்கிறது, கடவுள் இப்போ இந்த விஷயத்த நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா இது கூட இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ஆனால் அதை தாண்டி நமக்கு கொடுத்துருக்காங்கல்ல, நல்லா இருந்தா என்ன நல்லா இல்லாட்ட என்ன, நம்ம வயிற்றுக்கு போதும். அதை தான் நான் எப்போவுமே நான் வந்து நான் நினச்சிப்பேன். அப்படியே குட்டி குட்டியாக வந்து அழகாக வந்து விளையாடிட்டே இருந்தேன். ஏன்னா அன்னைக்குன்னு பார்த்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிட்டாங்க. லஞ்சுக்குமே ஹஸ்பண்ட் வரல, நான் மட்டும்தான். அதனால தான் லஞ்ச் செய்யாமல் இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அழகாக ஹார்ட்டின் ஷேப்லலாம் வச்சு அப்படியே எனக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் ஏதோ சம்திங் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் வந்து அப்படியே கையோட லஞ்சுக்கு வந்து ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும். ஹஸ்பண்ட் இருந்தாங்க அப்படின்னா ஏதாவது நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு அந்த மாதிரி செய்வோம். பட் நான் மோஸ்ட்லி வந்து ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணுற தப்பு இதுதான் நினைக்கிறேன். நம்ம மட்டும் தானே, நம்ம ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சாப்பிட மாட்டோம். மினிமலாக ஏதோ அரையும் குறையுமா வயிற்றுக்கு போனால் போதுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி தான் வந்து நம்ம சாப்பிடுவோம். நானும் சேம் இதே மிஸ்டேக் தான் பண்ணுவேன். லஞ்சுக்கு வந்து கோதுமை தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கரைச்ச மாவு வந்து கொஞ்சம் மீதம் இருந்தது. அதிலே கோதுமை தோசை கொஞ்சமாக இந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதக்கி போட்டு தோசை மட்டும் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் கரெக்டாக பக்கத்தில் இருந்து ஃப்ரெண்டு வந்து சிக்கன் குழம்பு கொடுத்து விட்டுட்டாங்க. ஸோ அதனால் சிக்கன் குழம்பு கோதுமை தோசை செஞ்சுருந்த ஒரே ஒரு gulab jamun வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப ஃபில்லிங்காக இருந்தது. அப்படியே ஈவினிங் பார்க்கலாமா? இன்றைக்கி சண்டே தான். பட் ரெண்டு மூணு குட்டீஸ்க்கு மட்டும் நாளைக்கு எக்ஸாம் இருக்குது. அதனால் அவங்கள மட்டும் டியூஷன் வர சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் மதியானம் வெளியில் போயிட்டு வரும்போது அடப்பிரதானம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ டியூஷன் குட்டீஸ்க்கு கொஞ்சம் கொடுக்கலாம், நம்மளே இவ்வளோ சாப்பிட போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு டியூஷன் குட்டீஸ்க்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். எனக்கு வந்து இந்த அடப்பிரதானம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக செய்ய வராது. அதனால ஹஸ்பண்ட் வந்து சப்போஸ் எங்கேயாவது வெளியிலலாம் போயிட்டு வந்தாங்க, பார்க்க பார்க்குற இடத்துல கிடைக்குது அப்படின்னா இது வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம வீட்டுக்கிட்டே இது விற்குது. பட் இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி கிட்ட. அப்புறம் டியூஷன் குட்டீஸ் கிளம்புனதுக்கப்புறமா கையோட நைட்டு டின்னருமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் இன்னைக்கு ஈவினிங் தான் வந்ததுனால ஈவினிங் போய் சிக்கன் மட்டும் கொஞ்சம் ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் நாளைக்கு வரைக்கும் பழசு வச்சு சாப்பிட வேண்டாம், சாப்பிட்டுட்டு தீர்த்தரலாம்னு சொல்லிட்டு ஒரு கால் கிலோ கொஞ்சம் கூடுதலாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சிம்பிளான சாப்பாடு, ரசம், சிக்கன் கிரேவி இது தான் வச்சுருந்தேன். நம்மள நிறைய பேருக்கு இந்த காம்போ வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு சிக்கன் கிரேவியுமே லாஸ்ட் மினிட்ல செஞ்சதுனால டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக தான் வந்திருந்தது. நான் வந்து எப்போவுமே ஸ்பைசஸ் வந்து அதிகமாக சேர்க்க மாட்டேன். வெறும் சிக்கன் மசாலா மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருந்தேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா இங்கே பக்கத்தில் வந்து வள்ளி கும்மி வந்து இன்னைக்கு அரங்கேற்றம் பண்ணதா ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சார் அங்கே போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அங்கே தான் கிளம்பிட்டோம். வள்ளி கும்மி பிடிக்கும் அப்படின்றவங்க பாருங்கள், வீடியோவோட எண்டில் வேற ஒரு கண்டென்ட் ஆட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கு அப்படின்றவங்க அதையும் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு சுட சுட சாதம், ரசம், சிக்கன் கிரேவி தான். சாப்பிட்டுட்டு அப்படியே நம்மளும் வள்ளி கும்மி பார்க்கறதுக்கு கிளம்பியாச்சு.
எல்லாரசி ஓவியமே உள்ள எனக்கு வாச்ச சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லாம் நானே முத்திரையானே உள்ள. எல்லாரசி ஓவியமே உள்ள எனக்கு வாச்ச சித்திரமே. அங்கே அள்ளியிடம் செல்லவில்லை மைத்துனா. இனி அங்கு அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ ஒத்தையா. அடி தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, நான் மன்னதால வாங்கி தந்த நீ ஒத்தையா. பெரியோர் அன்புள்ள அடியும் பாடும் பாட்ட கொஞ்சம் அந்த அப்பனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே அந்த அடியனுடைய அருமை மாறி அவை தரிக்க அருள் புரிவாயே. அந்த கந்தனுக்கு முன்பிறந்த காதலியாரே வந்து வந்து பாரு கருணை மாறி அவை தரிக்க அருள் புரிவாயே.
அப்படியே லைனுக்கு வந்துருங்க. நிலை பாடலாம். ஆதியில் ஓதிய தமிழை அன்போடு தினமும் பாடவா. நீ வாழ்க சுதந்திரம் இகழ்ச்சி செய்யாதே, அந்த கனவிலும் கடையை மறவாதே. வான்முகில் வளாது பெய்க.
மறுநாள் நைட்டு தான் இந்த vlog வந்து அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது வந்து பாருங்கள், நல்லா எவ்வளோ அழகாக முளைக்கட்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுவுமே ஒரு வருமானம் தான் கண்டிப்பாக நமக்கு வந்து கொடுக்கும். நம்ம ஹோம் மேக்கராக இருக்கோம், நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கணும், பட் நமக்கு நிறைய கஸ்டமர் பக்கத்தில் கிடைப்பாங்க, பட் நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்றவங்க அவங்க கண்ணு முன்னாடி இதெல்லாம் நம்ம செஞ்சு காட்டும்போது அவங்களுக்குமே வாங்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்பி வாங்குவாங்க நம்மக்கிட்ட இருந்து. நல்லா அழகாக முளைக்கட்டி வந்திருக்கு பாருங்கள். ஆனால் இப்போ வந்து கிளைமேட் வந்து கோயம்புத்தூரில் கொஞ்சம் வந்து டவுனாக தான் இருக்குது. மழை பெய்கிற மாதிரி பனி விழுகிற மாதிரியே தான் இருக்குது. வெயில் ஒன்றும் அவ்வளோக்கா ஜாஸ்தி இல்லை. ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறது, நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க, நம்ம கொஞ்சம் கரெக்டாக பண்ணி கொடுக்கணும்ல. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வெயிலில் ஃபேனில் அந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி வச்சு வச்சு தான் அவங்களுக்கு வந்து சும்மா நல்லா வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு வந்து நம்ம காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பேப்பர் மட்டும் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருந்தேன். ஏன்னா நான் போடலான்னு நினைக்கும் போது கொஞ்சம் லைட்டாக மழை தூறல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம மழை தூறலில் வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா கூட ஒரு மாதிரி வந்து ஸ்மெல்லு வந்துடும், வண்டு வந்துடும், அடுத்து நமக்கு தான் வந்து பேர் கெட்டு போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு வந்து அது நல்ல விஷயமா இருந்ததுன்னா நம்ம வந்து அதை தாராளமாக செய்யலாம். இவங்க அதை சொல்லுவாங்க அவங்க அதை சொல்லுவாங்கலாம் நம்ம யோசிக்கிறதுக்கு தேவையே இல்லைங்க. இதுவுமே ஒரு ஆப்ஷன் தான். ஸோ அதுக்காக நான் வந்து உங்களுக்கு சொன்னேன். நல்லா முளைக்கட்டி வந்திருந்தது, அந்த நல்லா காய வச்சுட்டு நான் நாளைக்கு காலையில் இல்லைனா வந்து எப்போ வெயில் அடிக்குதோ அப்போ வந்து அதை அப்படியே வந்து காய வைக்க வேண்டியது தான். மறுநாள் காலையிலுமே காய வைக்கலாம்னு நினைக்கும் போது மழைத்தூறல் லைட்டாக இருக்க தான் செஞ்சது. என்ன பண்ணுறது, நம்ம அப்படியே கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அது அப்படியே அடுத்து வந்து கண்டினியூ ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வேறு ஒரு விளாகில் பேசலாம். ஸோ இந்த இந்த வீடியோவில் நான் கொடுத்துருந்த இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthiga Ramkumar. Thank you. Bye.